வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பரேடும் அமைதி ஊர்வலமும் எங்கே நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, ஏன் இந்த டைமில் நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊர்வலத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முன்னாள் இராணுவ வீரர்கள், இப்போ பணியாற்றுகிற இராணுவ வீரர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள்னுட்டு எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஓகே, இப்போ ஏன் வந்து இந்த பரேடும் அமைதி ஊர்வலமும் நடந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல் உலகப் போரில் போராடி ஐரிஷ் வீரர்களை நினைவுபடுத்தும் விதமாகவும் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாகவும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரேடும் அமைதி ஊர்வலமும் நடந்துச்சு. ஓகே, அது என்ன வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு பதினோராம் மாதம் பதினோராம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல் உலகப் போர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தில் பதினோராம் மாதம் பதினோராம் தேதி பதினோரு மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் உலகப் போருடைய உடன்படிக்கை வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு வந்தது. அதை நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த பரேடும் இந்த அமைதி ஊர்வலமும் நடந்துச்சு. எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உலகப்போரில் உயிரிழந்த வீரர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நினைவு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் போய் பார்த்திங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே அவங்க கொண்டு வந்த பூக்கொத்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொஞ்ச நேரம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. இந்த மாதிரி விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.